அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு you turn போட போகும் வாழ்க்கை மிக பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல், குறிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது. அது உங்களுடைய வாழ்வில் ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லக்கூடிய பல சிரமங்களுக்கு தீர்வாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சில கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கினாலும் சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் இந்த கஷ்டத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது அஷ்டம சனியின் ஆதிக்கமும் கணிதத்தின்படி முழுமையாக நிவர்த்தி பெற்றிருந்தாலும் பாக்கியத்தின்படி முழுமையாக நிவர்த்தி பெறவில்லை. எனவேதான் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில நேரங்களில் அதிக சிரமங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் இந்த வாரத்தில் உறுதியாகவே யூட்டர்ன் போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமைய போகிறது. யோகஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறாருங்க உஷ்ண கிரகமான சூரியன். பொதுவாகவே சூரியன் யோகஸ்தானத்திற்குள் வருவது அமோகமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள், தேவையற்ற அலைச்சல், சிரமம் போன்றவை விலகுவதோடு எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும். ஏனென்றால் மங்களக்காரகரான செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளும் ஆறாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் உஷ்ண கிரகமான சூரியனும் யோகஸ்தானத்தில் இணைவது பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் துரிதமாக தங்களுடைய வாழ்வில் கஷ்டத்திலிருந்து வெளிவருவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த தருணத்தில் கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அஷ்டமத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக தீர்வுக்குள் வரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைய போகிறது. தனஸ்தானத்தில் மிக வலுவாக மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறாருங்க. எனவே உங்களுடைய வாழ்வில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது அதீத பலம் பொருந்திய அமைப்பிலும் சாதகமற்ற சூழலை உருவாக்கிய தருணத்திலும் இந்த தருணத்தில் பல சிக்கல்கள், சிரமங்கள், சிறு சிறு தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் ஒரு தருணமாக உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எதையும் நம்பி செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்த தருணத்தில் தற்போது நினைத்ததை நினைத்தவாறே நம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு தருணமாக உறுதியாகவே ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பல சோதனைகள் மாறி மாறி வந்த சூழலில் உறுதியாகவே அவை கட்டுக்குள் வரக்கூடிய வகையில் ஜென்மராசியில் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வாரத்திற்கு பிறகு விரயத்திற்குள் நுழைகிறார். அக்ரகதியில் குரு பகவான் வலம் வருவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் விரயத்தை நோக்கி செல்வதால் இந்த தருணத்தில் நிச்சயம் விரயம் அதிகரிக்கும். ஆனால் அவை சுப விரயமாக உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குரு பகவானினுடைய பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் உறவுகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஆதாயம் நிறைந்த தகவல்கள் உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இப்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி மற்றும் புதிய முதலீடுகளில் மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. விரயங்களை முதலீடுகளாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல பிரச்சனைகள் நல்ல முறையில் தீர்வதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் பத்திரப்பதிவு உள்ளிட்டவற்றில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. உத்தியோக ரீதியாக தொல்லை கொடுத்து வந்த சக பணியாளர்கள் மேல் அதிகாரிகளிடம் you turn போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான திருப்பு முனையை சந்திக்கக்கூடிய தருணமாக இந்த வேலை அமைகிறது. எனவே நல்ல மாறுதல் நிச்சயம் உண்டு. எதிர்பாராத சலுகைகள் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. வீடு கட்டக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அது வெற்றிகரமாக அமையும். இதுவரை இழப்புகளை சரி செய்ய முடியாத வகையில் பல சிக்கல்களை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு வருமானம் திருப்திகரமாக மாறுவதால் இழப்புகளை சரி செய்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை மிக பெரிய அளவில் உறுதியாகவே வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அவரின் நட்பு கிரகமான சுக்கிரனும் மிக வலுவாக யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாகவே பூர்த்தியாகும். உங்களுடைய விருப்பம் நிச்சயமாக நிறைவேறுங்க. இந்த தருணத்தில் பல காரியங்களை தடைகள், தாமதம் என்று நெருக்கடிகளை அதிகமாக சந்தித்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் உண்டு. குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். கடந்த சில மாதங்களில் ஒப்பிடுகையில் இந்த தருணத்தில் குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் தற்போது கண்கூடாக காண முடியும். அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரிய தடைகளும் சிரமங்களும் விலகுவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். இந்த தருணத்துல பல்வேறு வகையில இருந்த பிரச்சனைகளும் சிரமங்களும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது.
இந்த தருணத்தில் வித்யா கரகரான புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மறைந்த புதனால் நிறைந்த பொருளாதார நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கொடுக்கல் வாங்கல், சிக்கல், சிரமம் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் தொழில் ரீதியாக மிக நீண்ட தூரத்தை எளிதில் கடக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புண்ணிய தலங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு உறுதியாகவே விலகி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. பல காரியங்களை ஆச்சரியத்துடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை நிச்சயமாக அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மங்களகாரகன் மிக வலுவாக யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும். கல்யாண பேச்சுகள் உறுதியாகவே நீங்கள் நினைத்ததை விட சாதகமாக கைகூடும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. பல்வேறு வகையான சாதகமற்ற சூழல்கள் மாறி நல்ல சாதகமான சூழல் யூட்டன் எடுக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு நல்ல திருப்பம் கிடைக்கும் தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது. தெய்வ பற்று அதிகரிக்கும். கூட்டு முயற்சியிலிருந்து தனித்து இயங்க செயல்படக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் சனி, குரு உள்ளிட்ட கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் நிகழ இருப்பதால் பல புதிய திருப்பங்கள் ஏற்படுவதோடு மனஸ்தாபம், மன வருத்தம் இந்த தருணத்தில் விலகி பல காரியங்களை இனிமையுடன் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத நல்ல பெயர் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனக்கசப்பு, சங்கடங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் ஏன் இந்த நிலை என்பதை உணர்ந்து அதை சரி செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. சரியாக இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதால் மிக சிறப்பான நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது.